அதை பற்றி எனக்கு எந்த விதமான தகவலும் தெரியாது. ஆகவே நான் அதை பற்றி சொல்ல முடியாது. வந்து அர்ச்சுனா அவர்கள் அப்படி சொல்லியிருக்கிறார் என்றால் நீங்கள் அவர்கிட்ட தான் மேலதிகமான தகவலை வந்து கேட்கணும். ஆனால் அது ஒரு பாரதூரமான குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டு சரியென்றால் இந்த அரசாங்கம் வந்து இதுக்கு முதல் செயல்பட்ட அரசாங்கங்கள் போலேயே ஊழல் மோசடிகளில் மிக மோசமாக செயல்படுறான்றதான் அர்த்தம். அப்போ இந்த அரசாங்கம் வந்து தாங்கள் மிஸ்டர் கிளீன் என்று காட்ட விரும்புகிற ஒரு இடத்துல வகையான குற்றச்சாட்டுகளும் பகிரங்கமாக பாராளுமன்றத்திலே வந்து முன் வச்சிருக்கிற ஒரு நிலையில அது பொய் என்றதை நிரூபிக்கிற வந்து கட்டாய தேவையில அரசாங்கம் இருக்கு, அதை செய்யட்டும். கிருஷாந்தி குமாரசாமியினுடைய கொலை வழக்கிலே குற்றவாளியாக வந்த நிரூபிக்கப்பட்டவர் தான் குற்றவாளியாக நிரூபிக்கப்பட்டதிலே வந்து அந்த வெறுப்பிலே வந்து தன்னுடைய இறுதி பேச்சிலே குற்றவாளியாக தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு வந்து அவர் சொன்ன பேச்சில் வந்து 600 பேர் கொல்லப்பட்டு செம்மணியில வந்து புதைக்கப்பட்டதாக வந்து அவர் சாட்சியம் வழங்கியிருந்தார். அதன் அடிப்படையில் தான் நாங்கள் விசாரணை நடைபெற்று வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு உடல்கள் மட்டும்தான் மீட்கப்பட்டன. ஆனால் சடலங்கள் கண்டறியப்பட்டன. ஆனால் அந்த செம்மணி என்ற அந்த புதைக்குழி, மனித புதைக்குழிகள் வந்து இருக்கு என்றதை சொல்லப்பட்ட ஒரு நிலையிலே அண்டையான அரசாங்கம், சந்திரிகா அரசாங்கம் வந்து இரவிரவாக அந்த இடங்களை எல்லாம் தடை செய்து அந்த இடங்களுக்குள்ளே வந்து பெரிய பெரிய வெக்கோ போன்ற வாகனங்களை பயன்படுத்தி வந்து அதில் எக்ஸ்கவேஷன் செய்கிறான்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை. ஆனால் அந்த சடலங்கள் எங்கே கொண்டு போய் அவை ஒழிச்சேன்றதான் தெளிவில்லாமல் இருக்குது. அப்படியான ஒரு பின்னணியில தான் இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 மாதங்கள், 3-4 மாதத்துக்கு முன்பதாக செம்மணி சுடலையில வந்து ஒரு சில கட்டுமான வேலைகள் செய்வதற்கான முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருந்த இடத்துல வந்து அத்திவாரங்களை போடுறதுக்குரிய கிடங்களை வந்து கிண்டின இடத்துல வந்து சடலங்கள் மீட்கப்பட்டன, எலும்புக்கூடு துண்டுகள் கண்டறியப்பட்டன. அந்த பின்னணியில வந்து அந்த சுடலைக்கு பொறுப்பாளர் சங்கத்துல வந்து உறுப்பினராக எங்களுடைய ஒரு கட்சியினுடைய முக்கியமான உறுப்பினரும் இருந்தவர். அந்த இடத்துல வந்து அது கண்டறியப்பட்டு அதில் போலீஸுக்கு வந்து போய் ஒரு முறைப்பாடு செய்ததுக்கு பிறகும் எந்த விதமான நடவடிக்கையும் போலீஸ் எடுக்காமல் இருந்த ஒரு நிலையில எங்களுடைய உறுப்பினர்கள் அதில் தலையிட்டு இந்த பிரச்சனையை வந்து கிளப்பியிருந்தார். நாங்களும் அதில் நேரடியாக தலையிட்டு இறுதியில் வந்து நீதிமன்றம் அதில் தலையிட்டது. ஆனால் இன்றைக்கு நீதிமன்றம் தலையிட்டும் எங்களுக்கு சட்டத்தரணிகள் விசேஷமாக வந்து CHRD சட்டத்தரணி சங்கம் ஊடாகத்தான் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் அந்த அந்த புதைக்குடியை சரியாக விசாரிக்கிறதுக்கும் தமிழ் பாதிக்கப்பட்ட தரப்புகள் சார்பாக வந்து அந்த சட்டத்தரணிகள் ஆஜராகி இருக்கிறார்கள். அவர்களுடைய கருத்தின் பிரகாரம் வந்து செம்மணியில வந்து இப்போ இந்த அகழ்வுகளை செய்து விசாரிப்பதற்கு வெறுமனே இன்னும் ஒரு 10க்கும் 20 நாட்களுக்கும் இடையிலே ஆன அகழ்வு வேலையை செய்கிறதுக்கு மட்டும்தான் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த நிதி என்றது மிகப்பெரிய ஒரு குறைபாடாக இருக்கு. அவை நிதி ஒதுக்கப்பட வேணும், பெரிய அளவில் ஒதுக்கப்பட வேணும். ஏனென்றால் அங்கே இருக்கக்கூடிய அந்த சடலங்களை பார்க்கின்ற பொழுது பல நூற்றுக்கணக்கான சடலங்கள் அங்கே இருக்க போறதாகத்தான் இப்பொழுது வந்து தெரிய வருகிறது. ஆகவே நிதி அவசியம். எந்த விதமான காலவரை இல்லாமலே அந்த வேலையை செய்து முடிக்கிறதுக்கு ஒரு சுதந்திரம் இருக்க வேணும். என்றால் ஆறுதலாக வந்து அந்த விஷயங்களை சரியாக கையாளப்பட வேணும். அது முதலாவது, நிதி என்றது முதலாவது. ரெண்டாவது வந்து அங்கே ஏற்கனவே வந்து கிட்டத்தட்ட 6 சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற இடத்துல சர்வதேச நியமங்களின் பிரகாரம் வந்து 3 சடலங்களுக்கு மேலே கண்டுபிடிச்சாலே வந்து அது ஒரு மாஸ் கிரேவாக பிரகடனப்படுத்தலாம். மாஸ் கிரேவாக பிரகடனப்படுத்த சொல்லி நாங்கள் அரசாங்கத்திடம் வந்து கேட்டிருந்தோம். நேற்று பாராளுமன்றத்தில் வந்து, நேற்றோ முந்த நாள் பாராளுமன்றத்திலே வந்து நான் அந்த விஷயத்தை வந்து நான் கேட்டிருந்தேன் நீதி அமைச்சரிடம். கட்டாயம் அதை செய்யணும். என்றால் ஒரு மாஸ் கிரேவாக பிரகடனப்படுத்துகிற நேரத்தில் வந்து சர்வதேச நிறுவனங்கள், விசேஷமாக ஐநா, கணிசமான நிதியும் அதுக்குரிய நிபுணத்துவம் பெற்ற உதவிகளை வழங்குறதுக்கு தயாராக இருப்பினம். அது மட்டும் இல்லாமல் வந்து அவர்களுடைய நேர் பார்வையில் கண்காணிப்பில், ஏனென்றால் மாஸ் கிரேவ் நடந்திருக்கண்டா, ஒரு மனித புதைக்குழி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கண்டா, அது ஒரு பெரிய ஒரு குற்றமாகத்தான் பார்க்கப்படும். ஒரு பாரிய ஒரு குற்றம் ஒன்று நடைபெற்று இருக்கிறதாகத்தான் கருதப்படும். ஆகவே கணிசமான கண்காணிப்பும் இருக்கு. அந்த பாரிய குற்றத்தை மூடி மறைக்கிறதுக்கு இயலாத ஒரு வகையில நடவடிக்கை நாங்கள் உறுதிப்படுத்தலாம். அப்ப அந்த வகையிலே வந்து அந்த புதைக்குழி வந்து ஒரு மாஸ் கிரேவாக பிரகடனப்படுத்த வேணும் என்ற கோரிக்கையும் நாங்கள் செய்திருக்கிறோம். மூன்றாவதாக வந்து பாதுகாப்பு. இன்றைக்கு வந்து அகழ்வு வேலைகள் நடக்கும், அந்த வேலை முடிய வந்து அதை அப்படியே அதை விட்டு போட்டு போகிற ஒரு நிலைமை தான் இருக்குது. அங்கே ஒரு பாதுகாப்பு, அந்த நிலைமையை பாதுகாத்து அந்த சாட்சியங்களை வந்து பாதுகாப்பாக வச்சிருப்பதற்கு, அதை உறுதிப்படுத்துறதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. நாங்கள் அதை பற்றி வந்து அவர்களிடம் கேட்ட இடத்துல வந்து அவர்கள் இப்போதைக்கு வந்து அது அந்த ஒரு தேவையும் இல்லைன்னு தான் சொன்னுவேன். அப்போ நாங்கள் அவர்களிடம் வந்து அதை தொடர்ந்தும் கேட்டது என்றால், இப்போ அப்படி ஒரு இணக்கப்பாட வாரத்தில் வந்து உங்களுக்கு என்ன எதிர்ப்பு இருக்கு? நீங்கள் அப்போ அவை சொன்னவை வந்து இல்லை, நாங்களும் சமஷ்டி தான், நாங்கள் கைவிட இல்லை என்று. அப்போ நாங்கள் சொன்னால் சரி, நீங்கள் சொல்கிற சமஷ்டியில் வந்து ஒரு சில வேறுபாடுகள் வந்து எங்கள்கிட்ட இருக்கு, வேறு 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 அபிப்பிராயம் எங்களிடம் இருக்கு. அதே மாதிரி வந்து உங்களுடைய தலைவர்கிட்டே வந்து நீங்கள் சொல்கிற சமஷ்டி அந்த ஐக்கிய ராஜ்ய சமஷ்டி என்று சொல்கிறத வந்து உங்களோட தலைவரே வந்து அதை ஒற்றையாட்சி என்று சொல்கிறேன். அப்போ உங்களோட அமைப்புக்குள்ளே வந்து சமஷ்டி தொடர்பாக வந்து வேறு வேறு கருத்துகள் இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் விட்டு சர்ச்சைக்குரிய இப்போ சில வழியில் நாங்கள் சொல்கிற தமிழ் தேசிய பேரவை, தமிழ் மக்கள் பேரவையுடைய தீர்வு திட்டம் சம்பந்தமாக வந்து உங்களுக்கு வேறு விதமான அபிப்பிராயம் இருக்கலாம். அப்போ சரி, அதில் வந்து நாங்கள் மேசைக்கு கொண்டு வரதை வந்து நாங்கள் வேணுமெண்டா வந்து அது ஒரு வகையில் வந்து விட்டு நாங்கள் ஒரு பொது நிலப்பாட்டுக்கு வந்து எல்லாருமா சேர்ந்து வாரத்துக்கு வந்து என்ன தடை, அதில் என்ன தவறு? அதில் ஒரு தவறும் இருக்க முடியாது. அப்போ அந்த நிலையில தான் அவை வெறுமனே ஆசனங்களை பற்றி வந்து உறுதிப்படுத்துவதற்கும் சபையில வந்து கைப்பற்றுவதற்கும் அவர்களுடைய சிந்தனை வந்து தமிழ் தேசிய பேரவையும் தமிழரசு கட்சியும் ஒன்றிணைந்தால் அறுதி பெரும்பான்மை கிட்டத்தட்ட அனைத்து சபையிலும் வந்து இருக்கு. நிச்சயமாக வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கு. யாழ்ப்பாணத்தில் தான் கூட நெருக்கடிகள் கூட. மெட்ட சபையிலேயும் வந்து இப்போ இன்றைக்கு இருக்கிற சூழலில் வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் நாங்களும் சேர்ந்து இருக்கிற இடத்துல வந்து மெட்ட சபையிலும் வந்து மெட்ட மாவட்டங்களிலும் வந்து கணிசமான அறுதி பெரும்பான்மை பெறுறதுக்கு வந்து ஓரிரு வாக்குகள் தான் கூடுதலாக மேலதிகமாக வந்து தேவைப்படும். அவ்வளோ சொல்கிறேன். அப்போ அப்படியான ஒரு நிலையில வந்து நடைமுறை சாத்தியமான கோணத்தில் வந்து வெறுமனே வந்து இந்த அரசியல் பார்க்காமல் இருந்தாலும் வந்து நாங்கள் இணைகிறது வந்து அத்தியாவசியமான ஒரு விஷயமா இருக்கு. அப்போ அந்த இணைவுக்கு ஒரு அர்த்தபூர்வமான ஒரு இணைவாக இருக்க வேணுமாக இருந்தாலும் நிரந்தரமாக இருக்க வேண்டிய ஒரு விடயமாக இருந்தால் வந்து கொள்கை ரீதியாக அது வந்தால் மட்டும்தான் அதுக்கு சாத்தியம். ஆகவே நாங்கள் தனித்தனியாக வந்து நாங்கள் இந்த கொள்கையை சொல்லித்தான் நாங்கள் வாக்கையும் கேட்கிறோம். தனித்தனியாக அந்த கொள்கையை கதைக்கிறதுக்கு மட்டும் உண்டாக நின்று அதே கொள்கையை வந்து கதைக்கிறதுல வந்து என்ன தவறு? அப்ப அதைத்தான் நாங்கள் கேட்கிறோம். அதை அவைகிட்ட தான் நீங்கள் கேட்கணும். நீங்கள் புளியா நாங்கள்கிட்ட கேள்வியை கேட்குறீங்க.